வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது. அப்புறம் நம்மளோட சேனலை பார்த்திங்கன்னா இது மாதிரி எம்டி லேண்டு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோட்டங்களும் நம்மளோட சேனலில் போட்டுருக்கோம். அது போகவே பார்த்திங்கன்னா வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு க சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலுக்குள்ள போய் ப்ளேலிஸ்ட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோங்க. அதோட லிங்க்கையும் கூட கம்யூனிட்டி டேப்பில் கொடுத்துருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. சேனலில் டைரெக்டாக போய் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப்லேயே மெசேஜாக வந்துடும் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோஸ். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமியாக தான் இருக்குது. இந்த நாலு ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறாப்புல இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஜிலியம்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுங்க. ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. அது போக இந்த வீடியோட கடைசியிலே நம்பர் இருக்குது நண்பர்களே. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் இருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குஜிலியம்பாறை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. கால் பண்ணி பேசுங்க இந்த இடத்த பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், நம்பர் கீழே இருக்கும் பாருங்கள், அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.